Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது தன்யா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. யாருக்குன்னா எங்கள் அப்பாவோட அம்மா அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவோட அம்மா அப்பாவுக்கும். இது வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஆடி பதினெட்டு அன்னைக்கு தான் எப்பயுமே அம்மாவோட அப்பா அம்மாவுக்கு சாமி கும்பிடுவாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட் நான் வந்து பிறந்ததுலேருந்தே அவங்கள பார்த்ததில்ல. அவங்க முதலே இறந்துட்டாங்க. நான் பிறக்க பிறந்து கொஞ்ச நாள்லேயே எங்கள் அம்மாவோட அம்மாலாம் இறந்துட்டாங்க. அம்மாவோட அப்பா அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இறந்துட்டாங்க. அதனால அவங்கள நான் பார்த்தது கிடையாது. இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் பாட்டி தாத்தா, அப்பாவோட அம்மா அப்பா. அவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க இப்போ ரீசெண்டாக தான் இறந்தாங்க. அதனால எங்கள் அம்மா வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு சாமி கும்பிட்டுக்கலாம், எப்பயுமே இந்த தாத்தா பாட்டிக்கு அம்மாவோட அப்பா அம்மாவுக்கு நான் ஆடி பதினெட்டு அன்னைக்கு கும்பிடுவோம். சரி அப்போவே நம்ம கும்பிட்டுக்கலாம், இங்கே ஆச்சி தாத்தாக்கும் கும்பிட்டுக்கலாம், அங்கே அவங்க தாத்தா பாட்டிக்கும் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்கு சாமி கும்பிட்ட வீடியோ தான் இது. என்னெல்லாம் செஞ்சோன்னு அடுத்து சொல்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு நாலு பேருக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கணும் இல்லையா, அதனால எல்லாமே நாலு நாளாக செஞ்சிட்டோம். எல்லா வகை கறியும் எடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கும் வேட்டி சட்டை, வேட்டியும் சேலையும் வேட்டியும் சேலையும் எடுத்தாச்சு. தன்யாக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, நின்றுக்கிட்டு இருந்தா. ஏன்னா போன தடவை சாமி கும்பிடும்போது தன்யாக்கு ஒரு அஞ்சு மாசம் என்னமோ தான் இருந்தது, இல்லை ஆறு மாசம் தொடங்க போதா இருந்துச்சு. அப்போ அவளுக்கு விவரம் தெரியல. அப்புறம் அப்பா எல்லாம் ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு தேங்காயெல்லாம் உடைச்சாரு. தேங்காய் உடைச்சிட்டு எல்லாருக்கும் திருநீர்ல வச்சு விட்டாங்க. தன்யாக்கு ஒரே சிரிப்பு, என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. அவள் விவரம் தெரியும் போது இந்த வீடியோ வந்து நான் எதுக்காக இப்போ போஸ்ட் பண்றேன்னா, இது ஒரு ஞாபகார்த்தமா இருக்கணும் பாப்பாக்கு. இப்போ இல்லைனாலும் எப்பயாவது அவள் பார்க்கும்போது கொஞ்சம் அவளுக்கு ஞாபகார்த்தமா இருக்கணும்னு தான் இப்போ இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணி வைக்கிறேன். இது நான் வியூ போகணும் அப்படியெல்லாம் நினச்சி நான் இந்த வீடியோ போடலை. அவள் வந்து அவளுக்கு ஞாபகமாக இருக்கணும், அவள் பார்க்கணும் பெருசாகி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அவள் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் பெரியம்மா பொண்ணு அவள் ஹஸ்பண்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களும் வந்து நின்னாச்சு. எல்லாரும் சாமி கும்பிட்டு அப்பா எல்லாருக்குமே திருநீர் வச்சு விட்டாங்க. குட்டு வந்து அங்கே படுத்துட்டா, நடுவழியிலே படுத்துட்டா, நானும் சாமி கும்பிட்றேன்னு. அழகியெல்லாம் எப்பயுமே ஒரு சின்ன விளக்கெரிஞ்சாவே பயந்து வெளியில ஓடிடுவாங்க. இப்போ பார்த்தா எல்லாரும் இன்னைக்கு சாமி கும்பிடும் போது உள்ளதா இருந்தாங்க. பயங்கரமா சாமி கும்பிட்டாச்சு. தனியாவும் சாமியெல்லாம் கும்பிட்டு திருநீர் வைக்க ரெடி ஆயிட்டா. அப்புறம் அப்பா எல்லாருக்கும் திருநீர் வச்சு விட்டாங்க. திருநீர் வச்சு விட்ட பிறகு எல்லாரும் வெளியே போயிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டா வெளியில போனா அவங்க வந்து உள்ள சாப்பிட்டு போவாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதனால நாங்கள் எல்லாருமே வெளியே போயிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து மறுபடியும் எல்லா சாப்பாடும் எடுத்து மாடியில கொண்டு போய் வச்சுட்டு வந்தோம். இந்த வெளியே வந்தாச்சு. இப்போ என்னென்னலாம் உள் சமைச்சோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பழம் வச்சோம், ஏத்தக்காய் வச்சோம், உளுந்த வடை, வெங்காய வடை, அப்புறம் வந்து முட்டை, பருப்பு வடை வச்சோம். சிக்கனு, சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுத்தது, மீன் வறுத்தது, மட்டன் குழம்பு, பின்ன வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு. அதெல்லாம் எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் எங்கள் பாட்டிக்கு வந்து கருவாடு ரொம்ப பிடிக்கும். அதனால கருவாடு கஞ்சி முத கொண்டு கொஞ்சோண்டு கஞ்சியும் வச்சுருந்தோம் அங்கே. அப்புறம் ஸ்வீட்ஸ் வந்து கடையில் தான் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா இதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு இது எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கு, ஏன்னா அம்மாவும் நானும் மட்டும்தான் இருக்கோம். அப்படிங்கும்போது இது செஞ்சு முடிக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது ஸ்வீட் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டோம். பாயாசம் வீட்டில் செஞ்சுட்டோம். வேறு என்ன செஞ்சோம், ரெண்டு பாட்டியுமே வெத்தலை பாக்கு பிரியர்கள். அதனால ரெண்டு பேருக்குமே வெத்தலை பாக்கு. பின்ன ஃபஸ்ட்டெல்லாம் அந்த புயல போடுவாங்க இல்லையா, இந்த நீ அந்த அந்த வெத்தலையில் இருக்கு பாருங்க அந்த புயலை, ரெண்டு பேருமே அதை விரும்பி போடுறவங்க தான். அதனால ரெண்டு பேருக்குமே வெத்தலை பாக்கு வச்சாச்சு. எல்லாமே வச்சாச்சு. ஒன்றுமே இது வைக்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. கேசரி செஞ்சுருந்தோம், கேசரியும் செஞ்சு வச்சாச்சு. இனிப்பு ஐட்டம் வீட்டில் செஞ்சது பாயசம், கேசரி. அப்புறம் கடையில் வாங்கினது ஸ்வீட்ஸ் எல்லாமே கடையில் வாங்கிட்டோம். குழம்பு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, சில்லி, மீன் பொரிச்சது, கருவாடு, இந்த மாதிரி எல்லாமே வீட்டில் செஞ்சிட்டோம். பஜ்ஜியும் செஞ்சுருந்தோம், அது சொல்லவே மறந்துட்டேன். பஜ்ஜியும் செஞ்சுருந்தோம். அப்புறம் இவங்களுக்கு ஒரு விளக்கு, அவங்களுக்கு ஒரு விளக்கு, இவங்களுக்கு ஒரு வேட்டி சேலை, அவங்களுக்கு ஒரு வேட்டி சேலை அப்படின்னு ரெண்டு நாலு பேருக்குமே குறையே இல்லாமல் சிறப்பாக சாமி கும்பிட்டு முடித்தோம். நீங்கள்லாம் எப்படி ஆடி பதினெட்டு அன்னைக்கு சாமி கும்பிடுவீங்களா, இல்லை எப்படி சாமி கும்பிடுவீங்க, எதெல்லாம் நீங்கள் சாமிக்கு படைப்பீங்க, எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் பாருங்கள், சாப்பாடு இது வந்து சிக்கன் சில்லி, இது வந்து சிக்கன் பிரியாணி, இது வந்து ரவா கேசரி, இது பாயாசம், அப்புறம் வந்து முட்டை, இது மட்டன் குழம்பு, இது வந்து ரசம், இது வந்து சிக்கன் குழம்பு, இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. பஜ்ஜியெல்லாம் ஃபஸ்ட்டே அதில் கொண்டு வந்து நாங்கள் சுட சுட அப்படியே எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. அப்புறம் உளுந்த வடை, பருப்பு வடை அங்கேருந்து இன்னும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வராங்க. அப்பளம் என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாமே வைக்கணும் அவங்களுக்கு சாமி கும்பிடும் போது. அப்போ சந்தோஷமாக அவங்க வந்து வந்துட்டு போவாங்க. அதனால தான் சாமி கும்பிடும் போது எப்பயுமே இவங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் வைக்கணும். அப்புறம் கதவை திறந்து உள்ளே வந்தாச்சு பத்து நிமிஷம் கழிச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தாலும் தனியாக ஒரே சிரிப்பு, எதுக்கு சிரிக்கிறா என்னன்னு தெரியல. அப்புறம் அவ அங்கே வச்ச ஸ்வீட்டில் அவளுக்குன்னு ஒரு துளி ஸ்வீட் எடுத்து அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கொடுத்தோம். அப்புறம் குட்டாப்பிக்கு கொடுத்தோம். குட்டு அழகிக்கு கொடுத்த பிறகு எல்லா இலையில என்னெல்லாம் செஞ்சோமோ எல்லாமே இலையில கொண்டு போய் மாடியில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு வேண்டி இலையில எல்லாமே எடுத்தாச்சு. ஒரு ஒரு பொருள் இங்கே நம்ம வீட்டில் இலையில படைச்சது இந்த இலையில இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயும் நாளாக வச்சது எல்லாமே ஒரு ஒரு பங்கு எல்லாருக்குமே இதில் எடுத்து வச்சாச்சு. இதில் என்ன பெரிய வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுனால இனிப்பு ஐட்டம் எதுவுமே நான் எடுத்துக்கல. இனிப்பு ஐட்டம் எடுத்துக்கல, வடை எடுத்துக்கல, மீன் எடுத்துக்கல, எந்த ஒரு பொருளுமே எடுத்துக்கல. ரைஸு நாட்டுக்கோழி குழம்பு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சோண்டு பிரியாணி எடுத்துக்கிட்டேன். என்னால் அதுக்கு மேலே சாப்பிடவும் முடியல. ஆனால் இதெல்லாம் செய்யும் போது சாப்பிடணும்னு ஆசை மட்டும் இருந்துச்சு, ஆனால் சாப்பிடல. அங்கே பாருங்க பஜ்ஜி செஞ்சேன்னு சொன்னால அது இதில் வச்சுருக்காங்க.
பாட்டி தாத்தாக்கு ரெடி பண்ண ஃபோட்டோவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன்னா நாங்கள் யார்ட்டையுமே இல்லாத மாதிரி எங்களுக்கு பிடிச்ச கலர் saree கட்டி அந்த ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த வருஷம் ஆடி பதினெட்டு சிறப்பாக எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் மதியத்துக்கு இதுதான் சாப்பிட்டேன். இதுனா இது ஃபுல்லாகவே என்னால் சாப்பிட முடியல. அந்த முட்டையிலேருந்து இந்த சைடு ஃபுல்லாகவே சாப்பிட்டு மீன், வடை, சில்லி எதுவுமே என்னால் சாப்பிட முடியாதனால அதை அப்படியே எடுத்துட்டேன். ஏன்னா நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சுகர் மட்டும் தான் கட் பண்ணேன். எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சனால சரி அதை வெயிட் லாஸாக கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் என்னோட வெயிட் லாஸ் வீடியோ நான் சீக்கிரமே போடுறேன். ஏன்னா எனக்கு டென் டேஸ்ல நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கு. இன்னையோட டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. நீங்க ஆடி மாசம் எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. Thank you.